ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோவில் முதற்பொருளும் உரிப்பொருளும் பார்த்தோம். இன்றைக்கி கருப்பொருள் அட்டவணை பார்க்க போகிறோம். அஞ்சு திணைகளுக்கும் உள்ள தெய்வங்கள், மக்கள், இந்த மாதிரி அதோட ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், தெய்வம் பார்க்குறோம். குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். மேக்ஸிமம் வந்து முருகன் வந்து மலையில் தான் இருப்பார். ஓகேவா? அதை முருகனை தான் இங்கே சேயோன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், முல்லை நிலம். முல்லை நிலத்துக்கு தெய்வம் வந்து திருமால். காடும் காடு சார்ந்த இடமும். காட்டில் வந்து மேக்சிமம் திருமால் தான் வந்துட்டு தெய்வமாக இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், மருதம். மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். வயலில் வந்து விளைவிக்கிறதுக்கு நமக்கு மழை வேணும். மழையோட தெய்வம் யார்? இந்திரன். ஸோ இந்திரன் தான் மருத நிலத்துக்கு தெய்வம். அடுத்து பாருங்கள், நெய்தல். நெய்தல்னால் காடும் காடு சார்ந்த இடமும். ஓகேவா? நெய்தல்னால் கடலும் கடல் சார்ந்த இடமும். கடலில் வந்து நம்ம கப்பலில் போகிறதுக்கு, போட்டில் போகிறதுக்கு நமக்கு என்ன தேவை? காற்று தேவை. காற்று அடித்தா மட்டும்தான் நம்ம அந்த பாய்மர கப்பல்லலாம் போக முடியும். ஸோ வருண பகவான் தான் அங்கே தெய்வம். பாலையில் வந்து கொற்றவை. ஓகேவா? அடுத்து பாருங்கள், மக்கள். குறிஞ்சிக்கு வந்து பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், கொடிச்சி, குறவர், குறத்தியர், காணவர், இவங்க எல்லாமே வந்து குறிஞ்சி நிலத்தோட மக்கள். அடுத்து பாருங்கள், முல்லை நிலத்தோட மக்கள் என்ன அப்படின்னா ஊரன், குறும்பொறை, நாடன், தோன்றல், கிழத்தி, இடையர், இடைச்சியர், ஆயர், ஆய்ச்சியர். இதுக்கு வந்து இடையர் இடைச்சியருக்கு நம்ம ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, காட்டில் உள்ள மக்கள் வந்து மேக்ஸிமம் மாடு ஆடு மேய்ச்சி அதில் வர்ற பால், அவங்க பால் சம்மந்தமான பொருட்களை வச்சு தான் வந்து அங்கே உயிர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், மருத நிலத்தில் ஊரன், மகிழன், மனைவி, உழவர், உளத்தியர், கடையர், கடைச்சியர். மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமும் தானே. வயலில் மேக்ஸிமம் வந்து உழவு தொழில் பண்ணாதான் நம்ம அங்கே பிழைக்க முடியும். ஸோ உழவர், உளத்தியர், கடையர், கடைச்சியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், நெய்தல் நிலத்தில் சேர்ப்பன், புலம்பர், நுழையர், நுழைச்சியர், பரதர், பரத்தியர். அடுத்து பாருங்கள், பாலை நிலத்தில் விடலை, மீளி, எயிற்றி, எயினர், எயிற்றியர், மறவர், மரத்தியர். இதையெல்லாம் வந்துட்டு ஐந்து திணைகளுக்குரிய மக்கள். அடுத்து பாருங்கள், புல். புல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா பறவை. இப்போ குறிஞ்சி திணை. குறிஞ்சியில் வந்து மலைப்பகுதியை தான் நம்ம குறிஞ்சி திணைன்னு சொல்கிறோம். மலையில் வந்து கிளியும் மயிலும் வாழும். காட்டுப்பகுதி அது வந்து முல்லை. முல்லை திணையில் பறவை வந்து காட்டுக்கோழி. அடுத்து பாருங்கள், மருதத்திணை. மருதத்திணையில் நாரை, மகன்றில், அன்னம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மேக்ஸிமம் வயலில் வந்து நம்ம நாரை பார்க்கலாம், அன்னப்பறவை பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து வயலில் பார்க்கலாம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெய்தல். நெய்தல்லாம் கடல் சார்ந்த இடம். கடலில் வந்து மேலே காகம், கடற்காகத்தை நம்ம பார்க்க முடியும். பாலைவனத்தில் பாருங்கள், புறா, பருந்து, கழுகு, இது எல்லாமே பாலைவனத்துக்குரிய பறவை. அடுத்து பாருங்கள், விலங்கு. விலங்கு வந்து குறிஞ்சிக்கு மேக்சிமம் காட்டில் வந்து சிங்கம், புலி, கரடி, யானை இது எல்லாமே இருக்கும். அடுத்து பாருங்கள், சாரி மலையில் வந்து சிங்கம், புலி, கரடி, யானை இது எல்லாமே இருக்கும். அடுத்து பாருங்கள் முல்லை. முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும், காட்டில் வந்து மான், முயல் இதெல்லாம் இருக்கும். அடுத்து பாருங்கள் மருதம். மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும், வயலில் வந்து எருமை, நீர், நாய், நீர் சம்மந்தப்பட்ட உயிர்கள் எல்லாமே, உயிரினங்கள் எல்லாமே வந்து நமக்கு வயலில் இருக்கும். அடுத்து பாருங்கள் கடலில். கடலில் வந்து சுறா மீன் வாழும். அடுத்து பாருங்கள் பாலைவனத்தில் செந்நாய் வந்து இருக்கும். அடுத்து ஊர். குறிஞ்சி திணையில் உள்ள ஊரை வந்து சிறுகுடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மலையில் வாழுறவங்களை எல்லாத்தையும் வந்து பழங்குடியின மக்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இதை வந்து சிறுகுடின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லை நிலத்தில் வாழக்கூடிய மக்களை பாடி அப்படின்னு சொல்கிறோம். மருதத்தில் வந்து பேரூர், மூதூர். வயலும் வயல் சார்ந்த இடத்துல உள்ள எல்லா இடத்தையும் வந்து ஒரு ஊர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுதான் பேரூர், மூதூர். அடுத்து பாருங்கள் நெய்தல். கடலும் கடல் சார்ந்த இடமும். அது பாருங்கள் பட்டினப்பாக்கம், பட்டினம், பாக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காவிரி பூம்பட்டினம் அதுவுமே வந்து கடற்கரை ஏரியா தான். துறைமுகம் மேக்ஸிமம் எல்லாமே வந்துட்டு பாக்கம், பட்டினம் இப்படி தான் முடியும். ஓகேவா? அடுத்து பாருங்கள் பாலைக்கு வந்து ஊர் வந்து குறும்பு. அடுத்து பாருங்கள் நீர். மலையில் வந்து மேக்ஸிமம் வந்து அருவியிலேருந்து கொட்டுற நீர் இருக்கும். அதுபோக வந்துட்டு சுனை நீர். சுனை நீர்னால் அதுவாக ஊறி வரக்கூடிய நீர் தான் சுனை நீர்னு சொல்லுவாங்க. இதே இது காட்டில் வந்து குறிஞ்சினை, கானாறு இந்த ரெண்டு ஆறு இருக்கும். அடுத்து பாருங்கள் மருதம். மருத நிலத்தில் வயலும் வயல் சார்ந்த இடமும் தானே, இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஆற்று நீர் இருக்கும், கிணற்று நீர் இருக்கும், குளத்து நீர் இருக்கும். மேக்ஸிமம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஒன்று ஆற்றுலேருந்து நீர் எடுத்துப்பாங்க, இல்லை குளத்துலேருந்து நீர் எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா கிணறு வெட்டி கிணத்துலேருந்து நீர் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள் நமக்கு கடல். கடலும் கடல் சார்ந்த நிலமும் தான். நெய்தல். நெய்தலில் வந்து மேக்ஸிமம் என்னென்னலாம் இருக்கும், உவர் நீர் கேணி இருக்கும், இல்லைன்னா சுவர் நீர் கேணி, இந்த ரெண்டும் தான் இருக்கும். பாலைவனத்தில் வந்து நமக்கு தண்ணியே இருக்காது. ஸோ அதனால் நீர் இல்லா குழி, அப்படி இல்லைன்னா கிணறு, இந்த ரெண்டுமே இருக்கும். அடுத்து பாருங்கள் பூ. பூ வந்து மலையில் வந்து வேங்கை, காந்தல், குறிஞ்சிப்பூ. குறிஞ்சிப்பூலாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஒருக்கா தான் பூக்கும் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த பூவெல்லாம் வந்து நமக்கு மலையில் தான் கிடைக்கும். என்னென்னா வேங்கை, காந்தல், குறிஞ்சிப்பூ. இதே இது முல்லைக்கு முல்லைப்பூ, பிடவம்பூ, தோன்றிப்பூ, இந்த மூணுமே வந்து முல்லை நிலத்துக்குரியது. அடுத்து பாருங்கள் மருதம். மருதம் நிலம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். ஸோ வயலில் வந்து மேக்ஸிமம் நம்ம நீர் பாய்ச்சறதுக்கு குளத்துலேருந்து தண்ணி எடுப்போம். அவ குளத்துல வந்து என்னென்னலாம் அதிகம் இருக்கும், குவளைப்பூவும் தாமரைப்பூவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இதே இது நெய்தலில் வந்து நெய்தல்லாம் பாலைவனம். பாலைவனத்தில் வந்துட்டு என்னென்ன இருக்கும், நெய்தல் மலரும் தாழை மலரும் இருக்கும்.
சாரி நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், அங்கே வந்து நெய்தல் பூவும் தாழைப்பூவும் இருக்கும். அடுத்து பாருங்கள் பாலைவனம். பாலைவனத்தில் குராம்பூ மராம்பூ இந்த ரெண்டு பூவும் இருக்கும். அடுத்து பாருங்கள் மரம். மரம் வந்து மலையில் கிடைக்கக்கூடிய மரம் தான். சந்தனம், தேக்கு, அகில், மூங்கில் இது எல்லாமே மலையில் தான் மேக்சிமம் விளையும். அடுத்து பாருங்கள் காட்டில் வந்து கொன்றை, காயா, குருத்த மரம் கிடைக்கும். அடுத்து பாருங்கள் வயலில் மருதம், வஞ்சி, காஞ்சி இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள் நெய்தல். நெய்தலில் வந்து புன்னை, ஞாழல் கிடைக்கும். அடுத்து பாருங்கள் பாலை. பாலையில் பாலை மரம், முளிங்கை, ஓமை மரம் இந்த மூணுமே கிடைக்கும். உணவு பாருங்கள், மேக்சிமம் வந்து மலையில் இருக்கவங்கெல்லாம் வந்து மலையில் விளையக்கூடிய நெல், தினை மாவு, கிழங்கு இந்த மாதிரி தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ மலை நெல், தினை, மூங்கில் அரிசி. அடுத்து பாருங்கள் முல்லை நிலத்தில் வாழுறவங்களுக்கு வரகு, சாமை, முதிரை இது எல்லாமே தான் உணவுப் பொருள். இதே இது வேளாண்மை, வயலும் வயல் சார்ந்த இடத்துல நெல்லை தான் நம் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ செந்நெல், வெண்ணெல் இந்த ரெண்டும் தான். இதே இது கடலும் கடல் சார்ந்த இடத்துல நெய்தல் திணையில் வந்து உப்பு மீனும், அதாவது கருவாடு, அப்புறம் விற்று பெற்ற பொருள், அந்த மீன் எல்லாத்தையும் விற்று அவங்களுக்கு என்னென்ன பொருள் கிடைக்கும் அதை வச்சு அவங்க உணவாக சாப்பிடுவாங்க. அடுத்து பாருங்கள் வழியிற் பறித்த பொருள், அதாவது அங்கே வந்து கொள்ளையடித்தல் இந்த மாதிரி வந்து சரியா அந்த மாதிரி உணவு வகைகளை வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கிடைச்ச பொருளை வச்சு அவங்க உணவுகள் வாங்கி சாப்பிடுவாங்க. அடுத்து பாருங்கள் பறை. இங்கே வந்து தொண்டகப்பறை. ஏன்னா மலைவாழ் மக்கள் வந்து குறவர் குறத்தியர், குறவர் குறத்தியர்லாம் வந்து நமக்கு குறி சொல்லும் போது என்ன செய்வாங்க, நல்லா தொண்டை சத்தமாக பாட்டு படிப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி தொண்டகப்பறை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள் ஏர்கோட்பறை, காடும் காடு சார்ந்த இடத்துல. அப்புறம் நெல்லரிகிணை மணமுழவு. அடுத்து இதில் பாருங்கள் நெய்தல் திணைக்கு மீன்கோட்பறை, நாவாய் பம்பை. அடுத்து பாருங்கள் பாலைவனத்துக்கு துடி. அடுத்து யாழ், குறிஞ்சிக்கு குறிஞ்சியாழ், முல்லைக்கு முல்லையாழ், மருதத்துக்கு மருதையாழ், நெய்தலுக்கு மட்டும் விளரியாழ் வரும். அப்புறம் பாலைக்கு பாலையாழ். அடுத்து பாருங்கள் பண்ணு. இதில் குறிஞ்சிக்கு குறிஞ்சி பண்ணு, முல்லைக்கு வந்து சாதாரி பண்ணு, மருதத்துக்கு மருத பண்ணு, நெய்தலுக்கு செவ்வழி பண்ணு, பாலைக்கு பஞ்சுரப்பண். அடுத்து பாருங்கள் தொழில். இவங்க என்னென்ன தொழில் செய்கிறாங்கன்னு பாருங்கள். வெறியாடல், மலை, நெல் விதைத்தல், தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல் இது எல்லாமே மலைவாழ் மக்களோட தொழில். அடுத்து பாருங்கள், முல்லை நிலம். முல்லை நிலத்தில் காடும் காடு சார்ந்த இடமும். அங்கே காட்டில் என்ன செய்வாங்க? மேக்சிமம் எதையாவது விளைவிச்சு சாப்பிடுவாங்க. ஓகேவா? சாமை, வரகு விதைத்தல், களை கட்டல், அரிதல், இது எல்லாமே வந்து அவங்களோட தொழில். அடுத்து பாருங்கள், இதில் நமக்கு வயலும் வயல் சார்ந்த இடமும். மருத நிலத்துக்கு வந்து வயலில் வந்து மேக்ஸிமம் என்ன செய்வாங்க? களை எடுப்பாங்க. களை எடுத்ததுக்கப்புறம் கருது அறுப்பாங்க. இந்த ரெண்டும் தான் அவங்களோட தொழில். வேளாண்மை தான் அவங்களோட தொழில். அடுத்து பாருங்கள், நெய்தல். நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்கே அவங்களோட தொழில் என்னவாக இருக்கும்? உப்பு உண்டாக்குதல், மீன் விற்றல், மீன் பிடித்தல், அப்புறம் அதை விற்று அதை விற்று கிடைக்கிற பொருளை அவங்களுக்கு தேவையான உணவை வாங்கி சாப்பிடுவாங்க. அதுதான் அவங்களோட தொழில். இதே இது பாலைவனத்தில் வந்து போர் செய்தல், சூறையாடல், இதுதான் அவங்களோட தொழில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.